எந்த விதமான கிரக அமைப்புகள் இருந்தால் ஒரு மனிதன் இந்த அஃபேர்ஸ்ங்கிற விஷயத்தில் சிக்குவான். ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா உலகம் அறிந்த, அதே மாதிரி லக்னாதிபதியோடையோ ஏழு குடியனோடையோ சம்மந்தப்பட்ட ராகு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா, கொஞ்சி பேசுறியே வெட்டிடுவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அமாவாசை இல்லையோ, ஆமாம், அதனால் நம்ம எப்படி ஒன்றா இருக்கிறது, அதனால் வேண்டாம், நம்ம இன்னையிலேருந்து நாலாவது நாள் நாளைக்கு பாட்டிமே. என்ன சார் என்னவோ மாதிரி பேசுகிறீங்களே, பொண்ணு புரியல சார். உனக்கா புரியல? உனக்கு எல்லாம் புரியும். அவருக்கு ஒரு பேர் சொல்லி விடுங்க போதும். ரிஷபராசிக்காரங்க யாராவது இருந்தால் கூப்பிட்டு எப்பா பிரியாப்பா அப்படின்னு சொல்லுங்கள் போதும். பிரியா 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 ஓ பிரியா அப்படின்ட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சவன் பிஸ்தா. மகன் போன்ற பிள்ளைகளா, பேரன் போன்ற பிள்ளைகளா, வேணாண்டா, கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள்னு போட்டிருப்பாங்க கவர்மெண்ட் பஸ்ஸில். மண்டபத்தில் ஆண்டவரே, அதே தான் ஆண்டவரே, அம்முக்குட்டியை உங்ககிட்ட பேசாமல் இருப்பனாம்மா, கவரிமான் ராஜா நம்ம வீட்டுக்கு வர்றது வெளியே தெரிஞ்சா நம்ம மானம் போயிடாதாம்மா. தம்பி உன் பேர் என்ன? கவரிமான் ராஜா, நீலாம் இருக்கவே கூடாது. அதனால ஒரு டாமினேஷன். ஏய் நான் யார் தெரியுமா, துளசி நிறம் மாறினாலும் தவசி நிறம் மாற மாட்டான், அந்த மாதிரி பண்ணுவார். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். சமீப காலங்களில் என்னென்னா இந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்துட்டுருக்கு. இந்த கள்ள தொடர்பு தான் ரொம்ப ஈஸியாக இங்கிலீஷில் அழகாக அஃபேர்ஸ் அப்படின்ட்டாங்க. அஃபேர்ஸ் அது என்ன அஃபேர்ஸ்? இன்னொரு மனைவியோடையோ அல்லது இன்னொரு கணவரோடையோ கொள்ளும் உறவை அஃபேர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஸோ இந்த அஃபேர்ஸ் யாருக்கெல்லாம் வரும், எந்த விதமான கிரக அமைப்புகள் இருந்தால் ஒரு மனிதன் இந்த அஃபேர்ஸ்ங்கிற விஷயத்தில் சிக்குவான். ஏன்னா ஒரு குடும்பம்னு இல்லை, இந்த அஃபேர்ஸுங்கிறது சிக்குன்னா ரெண்டு குடும்பத்தோட நிம்மதி போயிடும். இன்னாரோட கணவரோட நிம்மதி போயிடும், அன்னாரோட மனைவியோட நிம்மதி போயிடும். அப்போது இந்த அஃபேர்ஸை எப்படி தடுக்கலாம்? அஃபேர்ஸ் முதல்ல யாருக்கு வரும், எந்த மாதிரியான ஜாதக அமைப்புகளுக்கெல்லாம் வரும்? முதல்ல அஃபேர்ஸ் வர்றதே மேஷராசிக்கு தான். ஏழுக்குடையவன் காலபுருஷ தத்துவத்தில் ஏழுக்குடையவன் சுக்கிரனாக இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் காதலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. The same thing ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அஃபேர்ஸ் ரொம்ப ஈஸியாக வரும். ஏன்னா ரிஷபமும் துலாமும் சுக்கிரனோட ராசிகள். விருச்சிகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு உச்சமடையும் கேது உச்சமடையும் ராசின்னு சொல்லுவாங்க. ராகு உச்சமடையும் ராசி ரிஷபம், கேது உச்சமடையும் ராசி விருச்சிகம். இந்த அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயோ லக்னத்திலேயோ ராகு இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு நிச்சயம் அஃபேர்ஸ் வரும். அட் the same time ராசிநாதனோடையோ லக்னநாதனோடையோ ராகு சேர்ந்திருந்தாலோ, ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் உலகம் அறிந்த ஒரு தவறான பெண்ணாக இருப்பாங்க. ராகு, சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், புதன் சேர்ந்து 4 பேரும் சேர்ந்திருந்தா அவங்க ஒரு இருபாலினத்தவராக இருப்பாங்க. ஆணாகவும் இருப்பாங்க, பெண்ணாகவும் இருப்பாங்க. சுக்கிரன் கேது மட்டும் சேர்ந்திருந்தா அவங்க ஆண் சொல்லுவாங்களே, கேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான விஷயங்களுடையவங்களாக இருப்பாங்க. ஸோ நம்ம பேச வந்த டாபிக் அது கிடையாது, யாருக்கு அஃபேர்ஸ் வருங்கிறது தான். ஸோ ராசியில் ராகு, 7ல் ராகு, 7 கூடியவனோட சம்மந்தப்பட்ட ராகு, ராகு தான் அஃபேர்ஸ்க்கெல்லாம் டோட்டல் இன்சார்ஜ் ராகுவும் சுக்கிரனும் தான். சுக்கிரனாவது பரவாயில்ல, புன்னகை வரை செல்லுங்கள் புடவை தொடாதீர்கள்பாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் புன்னகை வரை தான் செல்வார். இந்த புடவை தொடுற வேலையெல்லாம் ராகு தான். ஸோ ரிஷப ராகுவாக இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவங்களுக்கு ஈஸியாக அஃபேர்ஸ் வரும். அதே மாதிரி லக்னாதிபதியோடையோ 7 கூடியனோடையோ சம்மந்தப்பட்ட ராகு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா, கொஞ்சி பேசுறியே, நான் பின்னாடியே அவ புருஷன் வந்துன்னு இருக்காங்க அங்கே பாரு, என்ன சார் என்னவோ மாதிரி பேசுகிறீங்களே, பொண்ணு புரியல சார். உனக்கா புரியல, உனக்கு எல்லாம் புரியும். ஸோ அதனால் மண்டபத்திர ஆண்டவரே அதே தான் ஆண்டவரே, சரி புரிஞ்சவன் பிஸ்தா. ஸோ அதனால் வெட்டிடுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. என் பொண்டாட்டி இன்னொருத்தரோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா நமது இந்திய திருநாட்டில் ஒரே தண்டனை தான், வன்முறை தான். பேரன் போன்ற பசங்களா வேணாண்டா, ஞாபகம் இருக்கா யாருன்னு? அதெல்லாம் இந்த ரிஷபராசி தான். அதனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மகன் போன்ற பிள்ளைகளா, பேரன் போன்ற பிள்ளைகளா, வேணாண்டா. ரிஷபராசிக்காரர்கள் கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள்னு போட்டிருப்பாங்க கவர்மெண்ட் பஸ்ஸில். அதனால் அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு 7 கூடியவன் தனுசு. தனுசுனா குரு. குரு எப்படி இருப்பார்? இன்னைக்கு அமாவாசை இல்லையோ? ஆமாம், அதனால் நம்ம எப்படி ஒன்றா இருக்கிறது, அதனால் வேண்டாம், நம்ம இன்னையிலேருந்து 4வது நாள் நாளைக்கு பாட்டிமே, அதனால் நான் யோ யோ பசிக்கும் போது தான் ஏன் சாப்பிட முடியும், அதெல்லாம் முடியாது, சுவாமி கோச்சிப்பார் அப்படிம்பாங்க மிதுன ராசிக்காரர்கள்.
ஸோ இவங்களுக்கும் கள்ள தொடர்பு கண்டிப்பாக வராது. இவனுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரனுக்கு தன் கையே தனக்கு உதவி மாதிரி அதை அவர் செய்தொழில் அவர் மாதிரி அவருக்கு அவரே உதவி, அவருக்கு யாரும் தேவையில்லை. அவருக்கு ஒரு பேர் சொல்லி விடுங்க போதும். ரிஷபராசிக்காரங்க யாராவது இருந்தால் கூப்பிட்டு எப்பா பிரியாப்பா அப்படின்னு சொல்லுங்க போதும். பிரியா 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 ஓ பிரியா அப்படின்ட்டே இருப்பாங்க. அவனுக்கு அந்த பேரே போதும், அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஓட்டிடுவான், நோ ப்ராப்ளம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுத்தம். நாளைக்கு விடிஞ்சா பூஜை விஷயன்ட்டு என்ன பேசிட்டு இருக்கேள், முடிஞ்சு போச்சு. கடகராசிக்காரன் தான் தலைவன். நின்று விளையாடுறது யாருன்னா கடகராசிக்காரன் தான். ஏன்னா ஏழுக்குடையவன் சனி. சனினா மந்தகாரகன். மந்தகாரகன்னா slow and steady wins the race. எதுக்கு பொருந்ததோ இல்லையாடா, இந்த மேட்ருக்கு பொருந்தும் உங்களுக்கு. Slow and steady wins the race. பொறுமையாகவும் நிதானமாகவும் இயங்கினால் வெற்றி பெறலாம். அடுத்ததாக புரியாத மாதிரியே பேசுறீங்களே குருஜி, யார் உனக்கா புரியல? ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு கள்ளத்தொடர்பு சான்ஸ் அதிகம். சிம்மராசிக்காரர்களுக்கு slow and steady wins the race. உனக்கும் ஏழுக்கூடியவன் சனிதான். அடுத்ததாக அப்போது கடகம் சிம்மம் கவனிச்சுக்கணும். என்ன டைரக்டர்? கடகம் சிம்மம் ரெண்டு பேருக்கும் என்ன வரும்? ஜாக்கிரதையாக இருக்கணும். அதான் அது இந்த அடிப்படையில் தான் சொன்னேன். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழு கூடியவர் குரு. குளிச்சுட்டு வந்து காலங்காத்தால சஷ்டி கவசம் பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கேள், அவ்வளோதான், ரைட்டு விட்டுரு, நடக்காது. ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு உனக்கு இல்லை, உன்னை யார் இதை போய் கல்யாணம் பண்ண சொன்னது, உனக்கு இல்லை. துளாராசிக்காரர்களுக்கு இவருக்கும் 7ல் செவ்வாங்கிறதுனால விரைவில் விரைவில் முந்தி செல்வாருன்னு சொல்ல வந்தேன். அதனால் இவர் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிதானத்தை கையாளணும். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7 கூடியவன் செவ்வாய் என்பதால் இவருக்கு இவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவம். இவர் போய் எப்படின்னா இவருக்கு ஏதாவது அஃபர்ஸ் வந்தால் அஃபர்ஸை பிடிச்சி அடிப்பார். ஐ பத்தினி நான் யார் தெரியுமாடி அப்படின்னா அவளுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு வருவார். அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் 7 கூடியவன் சுக்கிரன், தரமான செய்கை, சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் மேற் ஒரு கண்ணை இப்படி வச்சுட்டே இருக்கணும், என்ன பார்த்துக்குங்க. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் 7 கூடியவன் புதன். இவன் தான் பிரச்சனை. 7 கூடியவன் புதன்னா டியூயல். டியூயல்னா என்ன? ரெண்டு பொண்டாட்டி ஒரே நேரம். அம்முக்குட்டி உங்ககிட்ட பேசாமல் இருப்பனாம்மா, கவரிமான் ராஜா நம்ம வீட்டுக்கு வர்றது வெளியே தெரிஞ்சா நம்ம மானம் போயிடாதாம்மா. தம்பி உன் பேர் என்ன? கவரிமான் ராஜா. நீலாம் இருக்கவே கூடாது. ஆல் கவரிமான் ராஜாஸ் அன்று தனுசு ராசி கேரக்டர். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கள்ள தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ நான் சொன்னதுனால நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் கிடையாது, வாய்ப்பு வரும், அவ்வளோதான். அடுத்ததாக வாய்ப்பு கிடைக்கிறது இன்றைக்கெல்லாம் கஷ்டம் சார். எந்த பொண்ணு சார் எந்த பையனை சார் மதிக்குது? 5 காசுக்கு மதிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி அது மதிக்குதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு 7 கூடியவன் சந்திரன். இவனும் இதே தான், வெறும் கற்பனை. இவன் எப்படி கற்பனைன்னா, இவனுக்கு ஒரு புக் வாங்கி கொடுத்தா போதும், அந்த புக்கை வச்சு படிச்சுனே இருப்பான், வேறு எதுவும் தேவையில்லை. இவர் வந்து ஸ்டோரி ரீடர். நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சவன் பிஸ்தா. என்ன ஸ்டோரி ரீடர், அந்த ஒரு இது மாதிரி இருக்குமே, அது என்ன வெறி தளம், வெறித்தளம், நான் வெறித்தனம் வெறித்தனம் அப்படி சொல்ல வந்தேன். அந்த சைட்லலாம் இவர் நிறையா படிப்பார். ஸோ இவர் வந்து படிகாரர், குடிகாரர் மாதிரி ஒரு படிகாரர். படித்து படித்து அதை இம்ப்ளிமெண்ட் வேறு பண்ணி வைப்பார். அந்த கதையில் சொன்னதெல்லாம் அதே மாதிரி உண்மையிலேயே வருதா, அங்கே போய் 4 இடத்துல செருப்பு அடி வாங்கிட்டு வருவார். ஸோ அதனால் இவர் ஒரு கற்பனைவாதி. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு 7 கூடியவர் சூரியன். அதனால் இவர் டாமினேஷன். ஏய் யார் தெரியுமா, துளசி நிறம் மாறினாலும் தவசி நிறம் மாற மாட்டான், அந்த மாதிரி பண்ணுவார். இப்படி பேசியே பொண்ணுங்கள்லாம் பயந்து ஓடிடும். சரி ஐயோ நம்ம தெரியாமல் மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே, நம்ம பண்ணுறது கள்ள தொடர்பு, இவன் என்னடானா இந்த கற்று கத்துறான், அந்த மாதிரி டெய்லி இவன் பொண்டாட்டி மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் அவனை பிடி திட்டிட்டு இருப்பான். அதனால் இது நோட்டபிள் கிடையாது. அடுத்து மீனராசி நோட்டபிள். 7 கூடியவன் புதன். ஒரே நேரத்தில் 2 பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி ஒரே நேரத்தில் ரன் பண்ணுவார் இவர். இந்த பக்கம் அம்முக்குட்டியை உனக்காக தாண்டி வாங்கிட்டு வந்தேன், பட்டுக்குட்டியை உனக்காக தாண்டி வாங்கிட்டு வந்தேன் அப்படி அழகாக ஓட்டுவார். கள்ளத்தொடர்பை பற்றி பயப்பட வேண்டியது மீனராசி. அடுத்ததாக நான் சொன்ன கடகராசி, சிம்மராசி, விருச்சிக ராசி. அதனால் இவர்கள்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டுக்காரங்களாக இருந்தால், அல்லது அவர் உங்கள் வீட்டுக்காரியாக, அவங்க உங்கள் வீட்டுக்காரியாக இருந்தால், காரனாக இருந்தால், யாராக இருந்தாலும் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.